Praise the Lord. இன்றைய சிந்தனைக்கு கதை ஒன்றை கேட்போமா? சாரு பட்டதாரி பெண். தான் படித்த படிப்புக்கேற்ற வேலை கிடைக்காதது வரைக்கும் தற்சமயத்துக்கு இந்த புடவை கடையில் சேல்ஸ் கேர்ள் வேலைக்கு வந்திருக்கிறா. அப்பாவுக்கு எப்படியாவது உதவியா இருக்கணும்னு அவளோட ஆசை. இந்த புடவை கடையில் அவளுக்கு நல்ல மரியாதை. பார்க்க செக்கச்சவேல்னு ரொம்ப அழகா இருப்பா. சின்னதாக போட்டுட்ட அந்த கொண்டை, அழகா நேர்த்தியா கட்டின அந்த புடவை, அந்த செந்தூரம் நிறம் அவளுக்கு ரொம்ப அழகா இருக்கும். அந்த கடையில அவகிட்ட புடவை வாங்க வரவங்க கிட்ட அவ புடவை எடுத்து காட்டி அவங்களுக்கு வைக்க போனா அவங்க இவளுக்கு வச்சு பார்த்து அந்த புடவையை செலக்ட் பண்ணுவாங்க. என்னடா இவ அளவுக்கு நம்ம கலரா இருக்கிறோமான்லாம் யோசிக்க மாட்டாங்க. சாரு அந்த புடவையை தான் மேல வச்சு காட்டினோடனே, ஆ ரொம்ப சூப்பரா இருக்குமா, பேக் பண்ணிடு அப்படின்னு சொல்லுவாங்க. இது வரைக்கும் சாரு ஒரு புடவையை கூட ஆசையா எடுத்து தான் மேல வச்சு பார்த்ததே கிடையாது. ஆனா இன்னைக்கு அந்த ஊதா கலர் புடவை அவளை என்னவோ ரொம்ப கவர்ந்தது. அந்த புடவைய பாக்ஸோட எடுத்து கண்ணாடி பக்கமா திரும்பி தன் முகத்துக்கு நேரா வச்சு பார்த்தா சாரு. இத பக்கத்து செக்ஷன்ல இருக்கிற அக்கா பார்த்துட்டு, சாரு இந்த கலர் உனக்கு ரொம்ப அழகா இருக்குமா அப்படின்னு சொன்னாங்க. பின்னாடி முதலாளி எப்படியோ இதை கவனிச்சுட்டு இருக்கிறாரு. பெரிய முதலாளி, சாரு வேணும்னா அந்த புடவை எடுத்துக்கோ, நான் சம்பளத்துல வேணா கழிச்சுக்கிறேம்மா அப்படின்னு சொன்னாரு. தான் முதலாளி தன்னை கவனிக்கிறாருன்னு தெரிஞ்ச உடனே சாரு பயந்துட்டு, இல்ல சார் இல்ல சார் சொல்லி அந்த டப்பாவை மூடி வச்சுட்டா. அன்னைக்கு நல்லபடியா அந்த வியாபாரம் முடிஞ்சிச்சு. ஒரு 2 நாள் கழிச்சு அந்த கடைக்கு அவளோட செக்ஷன்ல வந்த அந்த அம்மா, ஊதா கலர்ல புடவை இருந்தா காட்டுமா அப்படின்னு சொன்னாங்க. உடனே சாருக்கு தனக்கு பிடிச்ச அந்த புடவை தான் ஞாபகம் வந்துச்சு. குனிஞ்சு அந்த டப்பாவை தேடினா அந்த இடத்துல அந்த டப்பா இல்லை. அவளுக்கு ரொம்ப குழப்பமாயிடுச்சு. பக்கத்துல இருந்த அக்கா கிட்ட, அக்கா இங்க நான் அந்த ஊதா புடவை அன்னைக்கு டப்பால எடுத்து பார்த்துட்டு இருந்தேனே, அது இங்க வச்சேன், யாருன்னா அதை சேல் பண்ணிட்டாங்களா என்ன அப்படின்னு கேட்டா. அதுக்கு அந்த அக்கா, ஏமா காலையில கடை திறக்கிறதுல இருந்து கடை மூடுற வரைக்கும் நீயும் தான் இங்க இருக்கிற, அது எப்படி உனக்கு தெரியாம சேல்ஸ் போயிருக்கோம், அதெல்லாம் அங்கதான் இருக்கும், தேடி பாருமா அப்படின்னு சொன்னாங்க. இதை கவனிச்சுட்டு இருந்த பெரியவர், என்ன சாரு என்னாச்சு, புடவை எங்க வச்ச அப்படின்னு சத்தம் போட்டாரு. சின்ன முதலாளி தேவையில்லாம கஸ்டமர் எதிர்க்க எதுக்கு ஏதாவது பேச்சு வர்றதுக்குன்ட்டு அந்த கஸ்டமர் கிட்ட போய், மேடம் உங்களுக்கு இன்னும் நிறைய கலர்ஸ்ல நிறைய கலெக்ஷன்ல புடவை பார்க்கணுன்னா ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு போங்க அப்படின்னு சொன்னாரு. அவங்களும் ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு எப்படி போகணும்னு கேட்டுட்டு லிஃப்ட்ல போய் மேலே போறதுக்கு போயிட்டாங்க.
பெரியவர் சாருவியே பார்த்துட்டு இருந்தாரு. சாரு வேர்த்து விறுவிறுக்க புடவையை தேடினா புடவையை காணோம். அப்பதான் பக்கத்து செக்ஷன்ல இருக்கிற அக்கா, ஏய் என் செக்ஷன்லயே 2 புடவையை காணோம் அப்படின்னு சொன்னாங்க. இப்படி அங்க ஒருத்தர் இங்க ஒருத்தருமா என்னோட செக்ஷன்லயும் ஒரு புடவை காணோம் அப்படின்னு கிட்டத்தட்ட ஒரு 10 புடவை கிட்ட இல்லை அப்படின்றது தெரிஞ்சிச்சு. முதலாளிக்கு முகமே மாறிடுச்சு. கோவமா சாருவை, ஏமா வெளியே வா வெளியே வா அப்படின்னு கூப்பிட்டாரு. சாருக்கு ஒன்றும் புரியல. என்னங்க சார் அப்படின்னு சார் இருக்கிற இடத்துக்கிட்ட சாரு போனாங்க. இங்க பாருமா, நீ இப்ப வீட்டுக்கு கிளம்பு, 2 நாள் உனக்கு டைமு, ஒழுங்கு மரியாதையா ஒன்று புடவைங்களை கொடுத்துரு, இல்லையா அதுக்கான பணத்தை கொடுத்துரு அப்படின்னு சொன்னாரு. சாருவால ஜீர்ணிக்க முடியல. என்ன சொல்றாரு இவரு அப்படின்னு, என்ன சார் என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்டா. என்னம்மா ஒன்றும் தெரியாத மாதிரி நடிக்கிற, நீ தான் எடுத்துட்டு போயிருப்ப எல்லா புடவைங்களையும், உனக்கு தான் புடவைனா ரொம்ப பிடிக்குமே அப்படின்னு ரொம்ப முன்ன பின்ன தெரிஞ்ச மாதிரி சொன்னாரு. சாருவால இந்த படியை தாங்க முடியல. சார் அப்படிலாம் சொல்லாதீங்க சார், நான் ஏன் சார் எடுக்க போறேன், அதுவும் 10 புடவைலாம் சொல்றீங்க சார், எனக்கு அந்த மாதிரி பழக்கம்லாம் இல்லை சார், ப்ளீஸ் சார் அப்படின்னு சாரு எவ்வளவோ எடுத்து சொன்னான். முதலாளி கேட்குற மாதிரி இல்லை, முதல்ல வெளியே போமா அப்படின்னு திருத்திட்டார். சாருக்கு வெக்கமாயிடுச்சு. குனிஞ்ச தலையோட கடையை விட்டு வெளியே போகும்போது தான் மணி அண்ணன் கையில புடவைங்க பாக்ஸை கட்டிக்கிட்டு எடுத்துட்டு வந்தாரு. அதுல ஒரு புடவை சாரு காணுன்னு சொன்ன அந்த பாக்ஸு. சாருக்கு ஒன்றும் புரியல. வீட்டுக்கு வெளியே போலான்ட்டு கிளம்புனவ அப்படியே நின்னுட்டா. மணி அண்ணன் அந்த புடவைங்களெல்லாம் எடுத்துட்டு போய் அந்த ரிசப்ஷன் ஏரியால சார்கிட்ட, சார் எல்லா புடவையும் திருப்பி எடுத்துட்டு வந்துட்டேன், எல்லா புடவையும் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சான், எல்லாத்துலேயும் 10 10 கேட்குறாங்க சார் அந்த கடையில அப்படின்னு அந்த மணி அண்ணன் சொல்லும் போது தான் முதலாளியோட முகம் மாறிடுச்சு. சாருக்கு ஓரளவுக்கு விஷயம் புரிஞ்சிடுச்சு. ஆமா, முதலாளி கதவு திறக்கும் போதே மணி அண்ணன் கிட்ட யாரோ கிளையண்ட் கேட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த புடவைங்களெல்லாம் எடுத்துட்டு போய் காட்ட சொல்லியிருந்தாரு. அதுபடி அந்த புடவைங்க மணி அண்ணன் எடுத்துட்டு போனாரு. ஆனா முதலாளி என்னவோ வயசானவர் இல்லையா, அதை மறந்துட்டு இருக்கிறாரு. விஷயம் தெரிஞ்ச உடனே சாருவால தாங்கிக்க முடியல. சின்ன முதலாளிக்கும் விஷயம் ஓரளவுக்கு புரிஞ்சிருச்சு. வேகமா சாரு கிட்ட வந்து, அம்மா உன் செக்ஷனுக்கு போம்மா அப்படின்னு சொன்னாரு. சாரு சின்ன முதலாளியை பார்த்துட்டு, ஏன் சார் நான் ஏன் என் செக்ஷனுக்கு போனோம் அப்படின்னு கேட்டா. என்னம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பெருசா எடுத்துக்காத, கோச்சுக்காதம்மா, உங்க அப்பாவா இருந்தா அப்படின்னு பேச்ச ஆரம்பிச்சாரு. சாரு, சார் எங்க அப்பாவா இருந்தா நிச்சயமா என்னை இப்படி சொல்லியிருக்க மாட்டாரு, நான் திருட மாட்டேன்றது அவருக்கு தெரியும், எவ்வளோ பெரிய பழியை என் மேல கொஞ்ச நேரத்துல போட பார்த்தாரு உங்க அப்பா, சார் இங்க பாருங்க, ஒரு மாசம் உங்க கடையில வேலை பார்த்துருக்கேன், அந்த சம்பளத்தை எண்ணி வைங்க, நான் எடுத்துக்கிட்டு நான் வீட்டுக்கு போறேன் சார். என் மேலதான் தப்பு, நான் படிச்ச படிப்புக்கு ஏற்ற வேலையை பார்க்காம ஏதாவது ஒரு வேலையை பார்த்து என் குடும்ப கஷ்டத்தை மாத்தணும்னு நினைச்ச பாருங்க, அது என் மேல தப்பு சார் அப்படின்னு சொல்லிட்டு சாரு தன்னோட சம்பளத்தை கேட்டா. கொஞ்ச நேரத்துல கடையில இருந்த எல்லா செக்ஷன்ல இருந்த பெண்களும் வெளியே வந்துட்டாங்க. சார் எங்க சம்பளத்தையும் கொடுங்க சார், சொல்லாம கொள்ளாம என்னென்னோ நடக்குது இந்த கடையில, நாளைக்கு சாருக்கு வந்த நிலைமை எங்களுக்கும் வரும் அப்படின்னு அவங்களும் கிளம்பிட்டாங்க. ஆமாங்க, திரும்பவும் புதிய ஆளுங்களை போட்டு அவங்களுக்கு வியாபாரத்தை கற்றுக் கொடுத்து எப்படியும் அவருக்கு கொஞ்சம் நஷ்டம்தான் இது. நம்ம வாழ்க்கையிலையும் நம்ம செய்யாத தவறுக்கு நிறைய நேரம் பழி சாற்றப்படுறோம். அது மட்டும் இல்லை, நம்ம ஒரு நல்ல காரியம் செய்ய போய் அது மற்றவங்க பார்வையில தப்பா தெரியுது. இப்படி பல பிரச்சனைகளுக்கு மத்தியில தான் நீங்களும் நானும் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். வேதம் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாமா? செப்பனியா 3:15, கர்த்தர் உன் நடுவிலே இருக்கிறார், இனி தீங்கை காணாதிருப்பாய். ஆமாங்க, கர்த்தர் நம்ம கூட தான் இருக்கிறாரு, அதனால நமக்கு இனிமேல் தீமை வரப்போறது இல்லை அப்படின்னு வேதம் சொல்லுதுங்க. அப்புறம் நம்மளும் எதுக்கு கவலைப்படணும், சந்தோஷமா இருக்கலாம். God bless you all.